மாவட்டத்தில் இருக்கிற இரண்டாவது அரண்மனை இது திருக்குறள் அரண்மனை. நாங்கள் நினைச்சு பார்க்க முடியாத ஒன்று அது. அது இதை செய்யலாம். இது இந்த விடயங்கள் இல்லை சுகமாக சொல்லி போட்டு போகலாம், ஆனால் செய்ய முடியாத ஒரு பெரிய ஒரு விடயம் அவர் செய்து கொண்டு வாரது. அதில் மிக முக்கியமாக மிக முக்கியமாக அவருக்கு இருக்கின்ற அந்த ஆற்றல், கடவுள் பக்தி, ரெண்டு தமிழுக்கும் சைவத்துக்கும் செய்கின்ற ஒரு தொண்டு, அது தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்து செய்கின்றார் என்பது அது ஒருவராலும் செய்யலாது. நாங்கள் சாதாரணமாக சொல்லி போட்டு போகலாம், ஆனால் செய்ய முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு பணி அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, அந்த ஆலயத்தினுடைய இந்த ஆலயம் சமூக பணிக்காக ஆற்றுகின்ற அந்த பணிகள் வந்து மிக உன்னதமானவை. மற்ற ஆலயங்களுக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியாக செயற்படுகின்ற இந்த பணிகள் அது என்றுமே ஒரு போற்றப்படக்கூடிய ஒன்று. அவை இவ்வாறான நிகழ்வுகளுக்கெல்லாம் அவருக்கு அந்த நிதி வருகிறது என்று சொன்னால் அங்கு இருக்கின்ற அந்த வெளிப்படைத்தன்மையான தன்மை அதுதான் மிக முக்கியமானது. இப்போ கன கன இடங்களிலே கன பல பேருக்கு நிதிகள் வருகின்றன, ஆனால் அங்கே வெளிப்படைத்தன்மை காணப்படுவதில்லை. பலர் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். நான் முல்லைத்தீவில இருந்து யாழ்ப்பாணம் வந்த அப்புறம் ஒரு யூகேயில இருந்து ஒருவர் கதைத்தார். என்னுடைய அவர் அங்கே இருக்கிற தொடர்பு கொள்ளே இல்லை. சொன்னார், நாங்கள் கடை பணத்தை அனுப்பினோம், அவர்கள் தன் சொந்த பேரிலேயே காணியை வாங்கி எழுதிவிட்டார் என்று சொன்னார். அப்படியெல்லாம் பல வேலைகள் நட நடத்தி வருகின்றன இந்த நிதி உதவியினால். அந்த நிதி உதவி செய்வார்கள் அந்த வெளிப்படைத்தன்மை இல்லை. அதான் அதான் மிக முக்கியமானது ஒன்றாக அமைகிறது. அப்படியான அமைப்புகள் வந்து ஒரு சிறிய காலம்தான் உயிர் வாழும், அது நீண்ட காலம் நிலைக்காது, கொஞ்ச காலத்தில் அழிஞ்சுவோம். அதில் அப்படியான வெளிப்படைத்தன்மை இல்லாது அல்லது ஒரு சேவை மனப்பான்மை இல்லாதது அது அழிஞ்சுவோம். மற்ற ஏமாற்று படுகிறவர் ஏமாற்றுபவர் வந்து அவற்றை காலம் இல்லாது கொஞ்ச காலத்தோட அது முடியும். அது கடவுள் வகுத்த நியதி, அது அப்படித்தான் போகும். நாங்கள் என்ன செய்கிறோமோ அதான் எங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் நல்லது செய்தால் எங்களுக்கு நல்லது கிடைக்கும், தீமை செய்தால் தீயது கிடைக்கும். அந்த வகையிலே அவர் கலாநிதி ஆறுமுகன் ஐயாவுடைய பணி வந்து ஒரு மிக உன்ன உன்னதமான பணி. ஆனால் அதையும் சில பேர் குறை சொல்லுபவர்களும் இருக்கிறார்கள் தான். அது இரண்டால் நாங்கள் அப்படி ஒரு யாழ்ப்பாணம் ஒரு வித்தியாசமான இடம். நாங்கள் மற்ற இடங்களிலும் பார்க்க யாழ்ப்பாணம் ஒரு வித்தியாசமான இடமாகத்தான் கருதுகிறோம். எங்கே பார்த்து கொண்டிருப்பார்கள், எங்கே என்ன என்னத்தை என்னத்தை பற்றி எழுதாம பார்த்து கொண்டிருக்கிற இடம் தான் எங்கள் இந்த யாழ்ப்பாணம். யாழ்ப்பாண கலாச்சாரம் அப்படியா மாறிவிட்டோம். நாங்கள் நல்லதை எழுதுவது போது நல்லதை எழுதுபவர்கள் குறைவு. நல்லதை எழுதுபவர்கள் என்ன நல்ல நல்லாக்கள் சொல்ல எழுத மாட்டினோம், நல்லாக்கள் எழுத மாட்டினோம். அப்ப அப்போ நல்லது வராது. ஆனால் அப்போ கூடாது செய்கிறவர்கள்லாம் அதை எழுதுறதுக்கு இருக்கிறார்கள். அப்போ அவர்கள் அவர்களுக்கு நல்லது கண்ணில் படாது. இரண்டாவது கூடாதுன்னு நினைக்கிறவருக்கு நல்லது புள்ளியாக தானே தெரியும், நல்லது புள்ளியாக தான் தெரியும். அப்போ அவர் குறை என்ன மாதிரி எங்கன்னா அதுக்கும் குறை எழுதுகின்ற பொழுதும் பொய்களை தான் எழுதுறது வழக்கம். கூட பொய் பொய்கள் எழுதுவார்கள். அது வந்து அது வந்து எப்பொழுதும் நிலையாத ஒன்று. உண்மையிலே அவற்றை பணி ஒரு மிக உன்னதமான பணி. அது அவர் அவற்றை அந்த பேச்சாற்றல் எனக்கு பல பேர் சொல்வார்கள், வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் எனக்கு பல பேர் சொல்வார்கள், தாங்களும் அவருடைய உரைக்கு அந்த உரைக்கு உரை நிகழ்வுக்கு போகிறது எனக்கு சொன்னார்கள். அந்த அது நிகழ்வில் போயிருந்தால் நாங்கள் பணம் கொடுக்க கொடுக்காமல் இருக்க முடியாது என்று என்ன அவ்வளவுக்கு அந்த எங்களுடைய மனத்தை அவர் அந்த கவர்ந்துடுவார் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு ஒரு அப்படி சென்றுதான் அந்த நிதியை சேகரித்து வருகின்றார். அது மிக மிக உன்னதமான உண்மையிலே அதை அதை நாங்கள் எங்கள்ட சொல்ல முடியாது. அதில் அந்த திருக்குறள் என்பது வந்து உண்மையில எங்களுக்கு தமிழருக்கு தமிழருக்கு பெருமையானது திருக்குறள் தான். என்ன திருக்குறள் வந்து கிறிஸ்துக்கு முன் முன்னூறு ஆண்டுகள் முற்பட்டது என்று வரலாற்றாளர்கள் சொல்லுகிறார்கள். அந்த முன்னூறு அப்படி இருந்தோம் அப்ப ரெண்டாயிரத்தி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டு எழுதியும் எந்த காலத்துக்கும் ஒரு பொருத்தமாக இருக்கிறது என்றால் அதுதான் ஒரு பெரிய படம். மற்ற நூல்கள் எந்த காலத்துக்கும் அப்படி பொருத்தமாக இருக்குமோ எனக்கு தெரியவில்லை. அது இதில் இதில் அறிவாளர்கள் இருக்கிறார்கள், அவர்கள்லாம் சொல்வார்கள், எனக்கு அது தெரியவில்லை. ஆனால் உண்மையில இது எந்த காலத்துக்கும் உரித்தான ஒரு நூலாகத்தான் இருக்கிறது யாரும். அது மட்டுமல்ல, எந்த மொழி பேசுவதற்கும் எந்த மதத்தினருக்கும் எந்த யாருக்கும் பொருத்தமான ஒரு நூலாகத்தான் இருக்கிறது. எந்த கருத்துக்களை அவர் கூறவில்லை என்றுதான் மிக முக்கியம். எல்லாத்தையும் என்னத்தை அவர் விட்டிருக்கிறார் என்று நாங்கள் யோசிச்சு பார்க்கலாம் முடியாத இருக்கின்றதுதான் அந்த திருக்குறளின் பெருமை. அதுதான். அது வந்து ரெண்டு அடிகளில் சொல்லப்பட்டிருக்கிறது என்பது அது எங்களுக்கு அது தமிழ் பக்க தமிழனா பிறந்ததிலேயே அது எங்களுக்கு ஒரு பெருமை. அப்படி திருவள்ளுவர் என்கின்ற தமிழ் தமிழினத்திலே தோன்றி அப்படி வந்திருக்கிறது எங்களுக்கு ஒரு பெருமை தரக்கூடிய ஒன்று. அவை அந்த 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 அது காட்டுகின்ற அறம் அறம் மற்ற பொருள் இன்பம் அந்த மூன்றும் வந்து எக்காலத்திலும் தேவையாக இருக்கின்ற ஒன்று. அது மட்டுமல்ல, அந்த அறம் எப்படி இருக்க வேண்டும் என்றதை அது எக்காலத்திலும் அதை சொல்லுகின்ற ஒன்றாக அந்த திருக்குறள் அமைந்திருக்கிறது. அது எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை அது அறம் மட்டுமல்ல பொருட்பாலிலும் அது மிக வடிவாக எல்லா எல்லாத்திலும் சொல்லுகிறார்கள். அதுதான் மற்றும் அமைச்சு என்ன மாதிரி இருக்க வேண்டும், எல்லா எல்லாம் எவ்வாறு அவர்களை அந்த ஒரு ஆட்சி எவ்வாறு இருக்க வேண்டும் எல்லாத்திலும் அது எல்லாத்திலும் ஒரு சிறப்பாக சொல்லுகின்ற ஒன்றுதான் இந்த திருக்குறளாக இருக்கின்றது. எங்களுடைய வாழ்வு எக்காலத்துக்கும் பொருத்தமான ஒன்று, எவ்வாறு வாழ வேண்டும் என்றதுக்கு பொருத்தமான ஒன்று. என்ன ஒரு கருத்துக்கும் அதிலே ஒரு நாங்கள் உதாரணமாக எடுக்கக்கூடியது ஒன்றுதான். அதில் திருக்குறள் தான் உடனடியாக எடுக்கக்கூடியது. பல நூல்கள் பல அறக்கருத்துக்களை சொல்லுகின்றன. ஆனால் இந்த திருக்குறள் வந்து எல்லா நூல்களிலும் சொல்லப்படுகின்ற அறக்கருத்துக்களை சேர்த்து கொண்டதாக இது இருக்கின்றது. அது மட்டுமில்லை, சிறு இந்த குறளில் அந்த இரு அடியிலே சொல்லப்படுகின்றன அதனுடைய பெருமை. அது எக்காலத்திலும் ஒரு அழிக்க முடியாத எக்காலத்துக்கு வருங்காலத்துக்கு கூட அது பொருத்தமானதாகத்தான் இருக்கிறது. அந்த வகையிலே அந்த திருக்குறள் என்ற பெருமையை பறைசாற்ற வேணும். அது எங்களுடைய மண்ணுக்கு அந்த இந்த திருக்குறள் அரண்மனை அமைக்கிறது எங்களுடைய மண்ணுக்கும் அது பெருமை. இப்ப வள்ளுவர் பிறந்ததினால வான்புகழ் கொண்டது தமிழ்நாடு என்பார்கள். அப்ப இந்த அரண்மனை அமைத்தது எங்களுக்கு ஒரு யாழ்ப்பாணத்துக்கு ஒரு பெருமை. அதாவது எங்களுக்கு எங்களுக்கு பெருமை தர பெருமை திரைச்சி பறைசாற்றியவர் கலாநிதி ஆறுதலன் ஐயா தான் அதை செய்திருக்கிறார். எங்களுக்கு அந்த யாழ்ப்பாணத்துக்கு ஒரு பெருமை செய்திருக்கின்றார். அந்த வகையிலே அந்த பெருமையான நிகழ்வை ஏற்படுத்துவதன் மூலம் எங்களுக்கு அது பெருமை இருக்கிறது. நாங்கள் நாங்களும் யாழ்ப்பாணத்திலே பிறந்த நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோம்ன்றது எங்களுக்கு ஒரு பெருமை. அந்த இந்த இவ்வாறான நிகழ்வுகள் நடக்கிறதாலே அந்த வகையிலே நாங்கள் அவரை பாராட்டுகின்றோம். அவருடைய கருத்துக்கள், அவர் செய்கின்ற திறமைகள், அவர் ஓய்வ ஓய்வதில்லை, அவர் ஓய்வதில்லை, நினைத்ததை அவர் செய்கின்றார். அவர் அவர் அடிக்கடி எங்களுக்கு கதைக்கின்ற பொழுது சொல்வார், நான் தொடங்குகின்ற பொழுது அந்த எப்படி தொடங்கினாலோ சிறிய ஒரு இதை வச்சு கொண்டு தொடங்குறது, ஆனால் தனக்கு என்ன மாதிரி அது நடந்து முடியுது என்று தெரியாது என்று சொல்வார். என்று அவ்வளோத்துக்கு அந்த உதவிகள் வந்து சேரும் என்று. அது நாங்கள் ஒரு நல்ல காரியத்தை நல்ல நோக்கத்தோடு தூய உள்ளன்போடு செய்கின்ற பொழுது அது எங்களுக்கு மேலால இருக்கின்ற சக்தி அது நிச்சயமாக உதவி செய்யும். அதுதான் நாங்கள் ஒரு நல்லதை நல்லா செய்தால் எங்களுக்கு அது எங்களுக்கு அது என்ன மாதிரி கொண்டு போய் சேர்க்கிறதே தெரியாது. அவ்வாறான ஒரு நிகழ்வு அது அவருக்கு அந்த இறைவனுடைய அருள் இருக்கிறது. அந்த வகையிலே அதை மிக சிறப்பாக செய்து கொண்டு வர அவர்களுடைய பணி நிலைக்க வேணும், நீடு வேணும். அவருக்கு நாங்கள் வேண்டிக் கொள்வதென்று அவருக்கு நல்ல ஆயுள இறைவன் கொடுக்க வேணும், நல்ல ஆயுளை கொடுக்க வேணும். எங்களுடைய மறைந்த அம்மையார் தங்கம்மா அப்பா குட்டி அவர்கள் இவரை என்ன மாதிரி இந்த கண்டுபிடித்து உருவாக்கி விட்டாரோ அதே மாதிரி இவரும் ஒரு ஆளை கண்டுபிடித்து உருவாக்க வேணும். ஏனென்றால் எங்களுடைய வருங்காலத்துக்கு நிச்சயமாக இதை கொண்டு நடத்துவதற்கு ஒரு ஏற்றாளை அவர் உருவாக்க வேணும் என்று வேண்டிக் கொண்டு அவர் நீடுகாலம் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு நல்ல ஆயுளை கொடுக்க வேணும் என்று வேண்டி.